ஒரு சிறிய கிராமம் வறுமையிலும் துன்பத்திலும் மூழ்கி மக்கள் பசியிலும் வேதனையிலும் வாழ்ந்தார்கள். பலர் போதைப் பொருட்களின் அடிமையாகி இருளின் பிடியில் சிக்கியிருந்தனர். அந்த இருளை தனது ஆட்சியாக மாற்றிக்கொண்டு பிசாசு கிராமத்தின் மேல் கரும்புகை போல நிழலிட்டு, உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று காதுகளில் குரல் கொடுத்தான். அவன் மக்களை தெரியாத கரும்பட்டைகளால் கட்டி அவர்களின் வாழ்வை நசுக்கிக் கொண்டிருந்தான். அதே நேரம் வானத்தை தொலைத்து ஒரு பொன்னொளிக்கதிர் கிராமத்தின் நடுவில் இறங்கத் தொடங்கியது. அந்த ஒளியிலிருந்து ஜீசஸ் அமைதியுடனும் சக்தியுடனும் கீழ் இறங்கினார். பிசாசு கோபத்துடன் எழுந்து, இவர்கள் எனது மக்கள் என்று முழங்க, ஜீசஸ், இவர்கள் இருளின் மக்கள் அல்ல, ஒளியின் மக்கள் என்று உறுதியுடன் பதிலளித்தார். உடனே பிசாசு கரும்புயலாக வெடித்து ஜீசஸை தாக்க, ஜீசஸ் தனது இதயத்திலிருந்து பொன்னொளியை விசிறி இருளுடன் மோதினார். அந்த ஒளி அலை போல கிராமம் முழுவதும் பரவி, போதை அடிமைகளின் சங்கிலிகள் உடைந்து அவர்கள் அழுதபடியே எழுந்தனர். வறுமையால் சோர்ந்துவிட்ட குடும்பங்கள் நம்பிக்கையுடன் ஒருவரை ஒருவர் அணைத்துக் கொண்டனர். இருளை தாங்க முடியாமல் பிசாசு கரைந்து புகையாக மறைந்தான். கிராமம் புது ஒளியில் மலர்ந்து, குழந்தைகள் சிரித்தும் மக்கள் ஒத்துழைத்தும் புதிய வாழ்வை தொடங்கினர். அவர்களுக்குள் நின்ற ஜீசஸ், அன்பில் நடந்து ஒளியில் வாழுங்கள், உங்கள் வாழ்வு புதிதாகிவிட்டது என்று சிரித்தபடி கூறினார். அந்த நாளிலிருந்து அந்த கிராமம் ஒளியால் நிறைந்த அமைதியும் சந்தோஷமும் கொண்ட புதிய உலகமாக மாறியது. ஏனெனில் இருள் எவ்வளவு வலிமையானதாயிருந்தாலும் ஒளி வந்தால் அதுவே போதும். கடவுள் உங்களுடன் இருக்கின்றார் என நீங்கள் நம்பினால் சிவப்பு நிற ஹார்ட் சிம்பலை கமெண்ட் பண்ணுங்க. சனலினை subscribe, like, share பண்ணுங்க.